நம்ம தலைவர் தல தோனி போட்ட மாஸ்டர் பிளான் இப்போது அந்த IPL ஆக்ஷனில் தூண்டியில் போட்டு மீனை பிடிக்கலான்னு பார்த்தா அவர் மீனில் வந்து பிடிக்காம சிங்கத்தை பிடிக்கிறாரு. ஆமாங்க, முக்கிய வீரரை ஏலத்தில் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் பெங்களூர் டீமுக்கிட்ட இருந்து அவர் வந்து தட்டி தூக்க போகிறாரு. நம்ம தலைவர் டியூப்ளஸஸை தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுப்பதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இப்போ தோனியும் மேனேஜ்மெண்ட்டும் தற்பொழுது தீவிரமாக ஆலோசனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ தோனி பண்ணால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். கண்டிப்பாக டியூப்ளஸஸை சென்னை தூக்குவதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொரு பெங்களூர் வீரரையும் தட்டி தூக்க போகிறாங்க. ஆமாங்க, மேக்ஸ்வெல்லையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அப்படி மேக்ஸ்வெல்லை மட்டும் சென்னை எடுத்துட்டாங்கன்னா வச்சுக்கிங்களேன், இதுக்கு முன்னாடி ஆர்சிபிலேருந்து வந்த 3 பிளேயருமே சென்னையில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. நாலாவதாக வரக்கூடிய மேக்ஸ்வெல்லும் சென்னையில் ஒரு தரமான சம்பவத்தை வந்து எல்லா அணிகளுக்கும் கொடுப்பதற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு வாய்ப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. நமக்கு தேவை ஒரு தரமான ஆல்ரவுண்டரு. மேக்ஸ்வெல் அதில் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவார். ஆர்சிபியில் தான் அது வந்து அவருக்கு சரியான முறையில் அமையவில்லை. கண்டிப்பாக சென்னையில் வரக்கூடிய எல்லா வீரர்களுக்கும் அது தோனி கிட்ட இருக்கும்போது அது வேற லெவல் அமையுது. அதே மாதிரி மேக்ஸ்வெலுக்கு சென்னை ஒரு வாய்ப்பு வழங்குமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மேக்ஸ்வெல் சென்னைக்கு வந்தார்னா வேற லெவல் ஸ்குவாடு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக சென்னை தரமான ஒரு அணியாக மாறிடும். ஆனால் இப்போது csk எந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வழிவகுத்துட்டு வந்துட்டுருக்காங்கன்னா, தோனி அவர்கள் தற்பொழுது டீமு கூட சேர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ருத்ராஜ் கேப்டனும் அவரும் வந்து ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஏன்னா இப்போ வந்து 6 பேர் வந்து யார் யாரெல்லாம் ரிட்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் கண்டிப்பாக RTM மூலியமாக யார் யார் எடுக்கலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ டேரெக்டாக சிவம் துபே வந்து 4 ரிட்டனேஷனில் வந்து இருக்க போகிறாரா, இல்லை வந்து தோனி அதில் இருந்துட்டு இவர் RTM மூலியமாக இவங்க 2 பேரை வந்து தக்க வைக்க போகிறாங்களா அப்படின்னு சூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனை அடுத்து ருத்ராஜ் கெய்க்வாட்டோட ஓப்பனிங்கில் வந்து யாரை வந்து செட் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டெவன் கான்வே RTM மூலியமாக எடுத்துட்டாங்கன்னா ஓகே, ஓப்பனிங்கில் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்ம தலைவர் டியூப்ளெஸஸை வந்து சென்னை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவரை எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக எந்த மாற்றமும் இல்லை, டியூப்ளெஸஸ் தான் டேரெக்டாக ஓப்பனிங் ஆட போகிறாரு. அதே மாதிரி அவரும் வந்து டெவன் கான்வேவையும் RTM மூலியமாக எடுத்தாங்கன்னா அவரும் வந்து டீமில் இருக்க போகிறாரு. ஒன் டவுன் கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை வந்து தூண்டியில் போட்டு மீனை பிடிக்கிறன்ற பேரில் வந்து சிங்கத்தை 2 பேரையும் தூக்குறாங்க கோட்டையிலேருந்து. ஸோ நம்ம சிங்கம் நம்மக்கிட்ட வரப்போகுது, யாராலையும் அசைக்க முடியாது. இந்த டைம் IPL வேறு லெவலில் இருக்க போகுது. தரமான டீமை வந்து சென்னை செட் பண்ண போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக RCB வீரர்களுக்கு மட்டுமே தான் தூண்டில் போட போகிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் நிறைய டீமில் இருக்க முக்கியமான வீரர்களுக்கு வலை விரிக்க போகிறாங்க சென்னை அணி. அது முக்கியமாக இது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய தமிழக வீரர்கள் வந்து இந்த டைம் அவர்கள் வந்து ஹைதராபாத் அணியால் தக்க வைக்கப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. தக்க வைக்கல அப்படின்னா ஆக்ஷனுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சென்னை வந்து யாராச்சும் எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குஜராத்தில் இருக்கக்கூடிய சாய் சுதர்சன், கிஷோர் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தக்க வைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் சாய் சுதர்சனை வந்து தக்க வச்சிருவாங்க, கிஷோரை வந்து கண்டிப்பாக வெளியே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வெளியே விட்டால் கண்டிப்பாக ஆர்சிபி இந்த டைமு எல்லாத்தையுமே இழக்க தான் போகுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மீனை போட்டு தூண்டில போட்டு சிங்கத்தை கோட்டையிலேருந்து தூக்க தான் போகிறாங்க. ஓகே மக்களே, ஆர்சிபி அணியிலிருந்து முக்கிய வீரர்களை சென்னை எடுப்பதற்கு திட்டமிட்டு வரும் நிலையில் யார் யாரெல்லாம் சென்னை அணிக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி கூடிய விரைவில் எல்லா ரிட்டனேஷன் பிளேயர்களின் லிஸ்ட்டை வந்து வெளியிட போகிறாங்க. அதை கூடிய விரைவில் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.